ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி சண்டே, எல்லோரும் வீட்லையும் சிக்கன் மட்டன் எல்லாம் செய்வாங்க. இன்றைக்கி அதே போல் எங்கள் வீட்லேயும் வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து குழம்புலாம் வைக்கலைங்க, சாதம் வச்சுட்டு ரசம் வச்சுட்டு சிக்கனை வறுக்க போகிறோம். ஏன்னா குழம்பு சாப்பிட்டா கொஞ்சம் வயிறு வயிறுலாம் கடமுட கடமுட இருந்து, அதனால் என்ன பண்ணுறோன்னா இப்போ வந்து சிக்கன் வறுத்துட்டு ரசம் தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து சாதம் வெந்துட்டு இருக்குது. சாதம் வந்து கழுவி வச்சாச்சு, சாதம் வெந்துட்டு இருக்குது. அடுத்து வந்து நம்ம வந்து சிக்கன் வறுக்க போகிறோம், ரசம் வைக்க போகிறோம். வாங்க ரசம் வைக்கிறதுக்கு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். ரசம் வைக்கிறதுக்கு மிளகு, சீரகம், துவரம்பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டிருக்கேன். இது வந்து அரைக்க போகிறோம். இது வந்து புளி, ரசத்துக்கு புளி எடுத்துக்கேன். இது வந்து ஊற வைக்க போகிறோம். அப்புறம் வந்து தக்காளி, தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து வந்துருக்கேன் ரசத்துக்கு. இதையே நம்ம கழுவி அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், மிளகு சீரகம் ரசத்துக்கு எல்லாமே அரைச்சாச்சு. அரைச்சது வந்து நம்ம இது கூட கலந்துக்கலாம். இப்போ வந்து புளி போட்டுக்கிறோம், ஊற வச்சுக்கிறோம். தக்காளி இது எல்லாத்தையும் வந்து நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். வந்து நம்ம கொத்தமல்லி போட்டு கொஞ்சம் அந்த கொத்தமல்லியெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். பெருங்காய பொடி, மஞ்சத்தூள் எல்லாமே நான் இதிலே போட்டுக்கினேன். ரசம் வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம ரசம் கூட்டி ரெடி பண்ணிக்கணுங்க. இதில் தான் வந்து ரசம் வைக்க போகிறேன். அதனால் வந்து வேறு ஒரு ஏனத்தில் தாளித்து இதில் கொட்டி இதில் அடுப்பில் தூக்கி வைக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு வானல் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. காஞ்ச மிளகாய் போடுறேன் பாருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ நம்ம ரசத்தில் எடுத்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ரசத்தை தூக்கி அடுப்பில் வச்சிடலாம். நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் சாதம் ரெடி ஆகுது. ரசம் நல்லா கொதிக்கும் போது, கொதிக்கக்கூடாது, நுரக்கட்டி வரும்போது நம்ம இறக்கிட வேண்டியது தான். ரசம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் வந்து செய்ய போகிறோம். அவங்க அம்மா அரிஞ்சிட்டு இருக்காங்க. வாங்க வாங்க, நம்ம ரசம் வந்து நுர கட்டிக்கிட்டு வருது. இந்த மாதிரி நுர கட்டிக்கிட்டு வரும்போது தான் நம்ம ஆஃப் பண்ணணும். இப்போ வந்து நம்ம ரசத்தை வந்து இன்னும் கொஞ்ச நேரம் விட்டாலே கொச்சிடும். அதனால் நான் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ அது உதவி கூட இல்லை அதில்.
அடுத்து வந்து சிக்கன் தான் வறுக்க போகிறோம். சிக்கன் வறுத்து சிக்கன் கழுவி வச்சுருக்கிறோம். கொஞ்சம் நிறையா வாங்கிட்டாங்க மாமா. ஆனால் ரெண்டு ஏனத்தில் செய்ய போகிறோம். சட்டிலையும் இந்த வானலையும் செய்ய போகிறோம். இன்னும் கொஞ்சம் அங்கே இருக்குது, இப்போ இதில் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து கறிப்பட்டை, லவங்கப்பூ இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம்.
அம்மா ஊருக்கு போகிறாங்க, அதனால் நிறையா எடுத்து வறுத்து கொடுத்து அனுப்புன்னு சொல்லிட்டான். நிறைய எடுத்து வந்து இன்னும் ஒருத்தர்
இது வந்து எதுக்கு நிறைய எடுத்து வந்துருக்குன்னா, இன்றைக்கி வந்து அம்மா ஊருக்கு போகிறாங்க. அதனால் தம்பி பசங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்கலாம். தம்பி வேலைக்கு போயிட்டான், எப்படி வாங்கியிருக்க மாட்டாங்க. தம்பி பசங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி கொஞ்சம் நிறைய எடுத்துன்னு வந்துட்டோம். இதே போல் அங்கே ஒரு பங்கு இருக்குது, அது ரெண்டாவது தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து நம்ம சட்டியில் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் தாங்க சூட்டை தணிக்கும், அதனால் நல்லெண்ணெய் செய்ய போகிறோம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நம்ம கறி ப கறி குழம்புக்கு வைக்க போடுவோம் இல்லையா, அது எல்லாமே இதில் போட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். வெங்காயம் எல்லாம் போடலை. சிம்பிளாக இஞ்சி பூண்டு விழுது போட்டு எப்படி நம்ம ஒரு கறி வாங்கினா டக்குன்னு செய்யணும்னா எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் இன்றைக்கி காட்ட போகிறேன் நான். அது கொஞ்சம் பொரிஞ்சோன்னே இஞ்சி பூண்டு விழுது போடுறேன். எட்டனை கூட வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி புதினா எல்லாமே அதில் போட்டுக்கிறோம். கொஞ்சம் வச்சுக்கிறேன். நம்ம இன்னும் ஒன்று செய்ய போகிறோம் இல்லையா, அதுக்கு வச்சுக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். அதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இப்போ வந்து நம்ம கரம் மசாலா கொஞ்சம் போட போகிறோம். சிக்கன் மசாலா கொஞ்சம் போட போகிறோம். ஒரு ரெண்டு செகண்ட் இது வதங்கட்டும். வதங்கிடுச்சு. நம்ம வந்து கறி போட்டுக்கலாம். இப்போ தாங்க நம்ம வீட்டு மிளகாத்தூள் போட போகிறோம். வீட்டு மிளகாத்தூள் போட்டு தேவையான அளவு தண்ணி வச்சு கொதிக்க வைக்க வேண்டியதான்.
உப்பு
சிம்பிளாக செய்யறது தான். இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கோம்.
உப்பு.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சட்டியில் ஒரு ஒரு பங்கு செஞ்சிட்டோம். அதை வந்து நம்ம மூடி போட்டுடலாம். இப்போ அதே மெத்தடில் தான் நம்ம இதில் செய்ய போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் வந்து சூட்டை தணிக்குங்க கோழிக்கறிக்கு. அதனால் நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றுவேன் எப்பவுமே.
இது வந்து கறி குழம்பு. இதுலேயும் வந்து சிக்கன் மசாலா சிக்கன் மசாலா அதில் வந்து தழையில போட்டு வதக்கினேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் வேறு மெத்தடில் போடுறோம். வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, குழம்பு மிளகாத்தூள் போட்டு உப்பு. சிம்பிளாக செய்யணும்னா அவசரமாக செய்யணும்னா இப்படி தான் செய்யணும். இப்போ இதுவும் ரெடி ஆகிடுச்சு. உப்பு வேண்டாமா, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இதையும் வந்து மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் அம்மாவுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, ரெண்டு பக்கம் வெந்துட்டுருக்கு. வெந்த உடனே பார்க்கலாம். தாளிச்சு விட்டதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா தலை தலைன்னு வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டணும். சட்டியில் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டட்டும். மூடி வச்சிடலாம். இது இதையும் பார்ப்போம். இதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இது கொஞ்சம் தண்ணி சுண்டணும். இதுவும் கொஞ்சம் தண்ணி சுண்டட்டும். பாருங்க, நம்ம கறி வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நிறுத்திக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஆறுச்சுன்னா தண்ணியெல்லாம் அதில் இது பண்ண மாரி கரெக்டாகிடும். இது இது பண்ணிக்கலாம். அடுத்து இதை பாருங்கள், இது வந்து தண்ணி சீக்கிரமாக சுண்டிடுச்சு. இதையும் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்ம கறி ரெண்டும் ரெடி ஆகிடுச்சு. இதில் தான் வந்து அம்மாவுக்கு இந்த பாத்திரத்தில் வச்சு கொடுத்துட போகிறேன். ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று அம்மாவுக்கு கொடுத்து விட்ருவேன். ஆறட்டும், அப்புறமா எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டுத்துலையும் கலந்து தான் போட போகிறேன். போட்டுக்கலாம். போகிறதுக்குள்ளே நல்லா தண்ணி சுண்டிடும் பிறகு இன்னும் தண்ணி ரொம்ப அந்த வாசனை வருது. இதில் கொஞ்சம் போட்டுறேன், அதே போட்டுருவேன். இந்தாச்சா.
எதா போடுப்பா.
ஆ, இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது பார்க்கறதுக்கு.
அழகுது.
அது வச்சிட்டேன். ம், அம்மாவுக்கு கொடுத்து விட்டுடலாம்.
இப்போ நாங்கள் எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு அம்மா வந்து இன்றைக்கி ஊருக்கு சித்தியே பிடிச்சிங்கிறியா? என்ன காட்டுறாதேடி. காமிச்சி எப்படி ரசம்?
ரசம் சூப்பராக இருக்குதும்மா.
கறி
கறி நல்லா வேக வச்சுட்டு தண்ணி பொச பொசன்னு பல்லு இல்லாத கூட சாப்பிட்டுடலாம்.
நல்லா வேக வச்சிட்டேன். பஞ்சு மாரி பஞ்சு மாரி இருக்குதா?
ம்.
கறி பஞ்சு மாரி வெந்து போச்சுன்றாங்க. பல்லுலாம் கூட சாப்பிட்லாமா? கொட்டி சாப்பிடுது. இன்றைக்கி வந்து அம்மா சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்புறாங்க. மூணே காலுக்கு ஒரு பஸ் இருக்குது, அதில் கிளம்புறாங்க. அம்மா வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்கங்க. அம்மா எல்லாருக்கும் பாய் சொல்லிடு. அம்மா வந்து ஒரு ரெண்டு ரெண்டு வாரமாக அங்கே இருந்தாங்க. அதனால வந்து இப்போ ஊருக்கு போகிறாங்க. என்ன சொல்கிறது,
என்ன சொல்கிறது எனக்கு தெரியல.
அம்மா இந்த வரைக்கும் கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. அம்மா இப்போ ஊருக்கு போகிறாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் வேறு வழி இல்லை, அம்மா ஊருக்கு அனுப்பி தான் ஆகணும். அதனால் அம்மா ஊருக்கு போகிறாங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் சொல்கிறாங்க.